ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். முக்கிய செய்திகள் மக்களே, இங்கே பாருங்கள். அந்த ஏரோப்ளேனில் வந்து அந்த ஏரோப்ளேன் பாரு வெடிச்சு போய் கிடந்திருக்குது. நான் இப்போ தான் பார்த்தேன், அந்த செய்தியில் வந்து கிடந்துச்சு எல்லாம் செல்லில். அத்தனை சனம், அத்தனை பிள்ளைங்க, எல்லாம் பச்சை பச்சை பிள்ளைங்க, ஹிந்திக்காரங்க எல்லாம் தமிழ்காரங்க எல்லாம் அதில் இருந்திருக்கிறாங்க. எவ்வளவோ 200-300 பேத்துக்கு மேலே இருந்திருக்காங்க. எல்லாம் செத்து போயிட்டாங்க சொல்லி இதில் வந்துச்சு. நான் இப்போ தான் பார்த்தேனே உக்காந்து. ஐயோ ஐயோ, எப்படி தான் இப்படி ஏரோப்ளேன் வந்துச்சோ தெரியலையே. ஒழுங்காக பார்த்தானுங்களோ பார்க்கலையோ தெரியலையே. நாதாரி பயலுக எத்தனை பேர் வந்தாங்க பாவி பயலுகளே. இது நல்லா பார்த்தானுங்களோ பார்க்கலையோ தெரியலையே அந்த ஏரோப்ளேனை. எவ்வளோ பேர், ஐயோ ஐயோ, கொடுமையாக இருக்குடா கடவுளே. மனுஷ வாழ்க்கையை பாருங்கள் மக்களே. ஐயோ ஐயோ, ச்சே, எவ்வளோ ஒரு கொடுமை பாரு. ஆ, அட கடவுளே, அட பாவிங்களே. எல்லாம் அப்படியே நான் பார்க்குறேன், அப்படியே என்னமோ, இது அப்படியே காக்கா பறந்து போகிற அப்படியே போய் கீழே அப்படியே உழுவுதுப்பா. உழுந்து அப்படியே சினிமா படத்தில் மாதிரி டப்புன்னு அப்படியே வெடிக்குது. அட கொலகார பாவிகளே, அந்த ஏரோப்ளேனை பார்த்தானுங்களோ பார்க்கலையோ தெரிலையே. எத்தனை சனம் ஏறி, எத்தனை பேர் ஆம்பளை பொம்பளை எல்லாம் ஏறி போனாங்க. எவ்வளோ ஒரு கஷ்டம் பாரு, கடவுள் பாரு. ச்சே, இதான் வாழ்க்கையை பாருங்களா. ச்சே பாவிகளே, அப்படியே கொடுமையாக இருக்குது பார்த்தா. ச்சே, அது ஏரோப்ளேனுலாம் கூட எப்படி இருக்கும் கூட எனக்கெல்லாம் தெரியாது. நான் போய் பார்த்ததும் கூட கிடையாது. அட பாவிகளே, ச்சே, ஏரோப்ளேன்லாம் கூட வெடிக்குது போல. ஐயோ, எத்தனை பேர் உயிர், எவ்வளோ பேர், ச்சே, எவ்வளோ வேதனையாக இருக்கும். அட பாவிகளே பாவிகளே, ச்சே, கடவுள் பாரு. ஐயோ சாமி, எப்பா சாமி, போ. இனிமேலாவது ஏதாவது நல்லா பார்த்து வைங்கடா சாமி. ஐயோ ஐயோ, அந்த குடும்பம் பூரா தவிக்குமே. அப்படியே மனசு என்ன பதறு பதறும், அப்படியே கொடுமையாக இருக்கும், அவ்வளோ கொடுமையாக இருக்கும்டா. ச்சே, எனக்கே அப்படியே அவ்வளோ கொடுமை, அப்படியே கொடுமை தாங்கலை பார். போ, என்ன தான் பண்ணுறது இந்த பாழா போன கடவுள் பாரு. எவ்வளோ பெரிய, எத்தனை மக்கள், எத்தனை சனம் அதில் இருந்திருக்கும். ஹிந்திக்காரங்க, தமிழுக்காரங்க, நம்ம எல்லாம் நம்ம நாட்டுக்காரன், வெளிநாட்டுக்காரன் எல்லாம் இருந்திருக்கிறான். போ, அப்படியே செதறிடுச்சு போகிறப்பா சாமி. போ, கடவுளே கடவுளே கடவுளே, கடவுளு கூட கண்ணு இல்லை சாமி. போ.